எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பறிவு காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
அப்புறம்
ஆ, அந்த ஒரு ஐம்பது கிராம் அச்சு வெல்லத்தை மென்று சாப்பிட்டீங்களா?
இன்னும் இல்லைங்க ஐயா. இனிமே தான் ஐயா.
அது சாப்பிட்டுக்குங்க இப்போ.
ஆ சரிங்க ஐயா.
ம்.
உடம்பு பயங்கரமா ஹீட் ஆயிட்டு இருக்கு ஐயா.
ம்.
இப்பதான் அந்த மலம் கழிஞ்சது ஐயா.
சரி சரி சரி.
இந்த நைட்டு சாப்பிட்டது இப்பதான் போச்சு. பயங்கரமா வயிறு முறுகல் ஆரம்பிச்சிருச்சு.
ம். எந்த நேரத்தில் போச்சு?
இப்பதான் ஒரு நாலே கால் அந்த ரேஞ்ச் இருக்கும் ஐயா. அ கொஞ்சம் பிளாக் கலரா தான் ஐயா போச்சு.
ம். கருப்பத்தம்பது. இன்னைக்கு நான் நெல்லிக்காய் தண்ணியில் போட்டுடலாம். ஆ, இப்போ அச்சு வெல்லத்தை சாப்பிட்டுட்டு அப்புறம் நெல்லிக்காய் தண்ணியில் போட்டுக்கலாம்.
ம். ஆ.
ஆமாம். ஒரு ஒரு ப ஒரு எட்டு நெல்லிக்காய் எடுத்து அடித்து ரெண்டு கிலோ அரைச்சி ஒரு லிட்டர் தண்ணி கொஞ்சம் பச்சை மிளகா போட்டு அடிச்சுக்கோங்க.
சரிங்க.
அரை பச்சை மிளகா போட்டு அடிச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் உப்பு காரம் மாதிரி உப்பு உப்பு காரம் போட்டுங்க.
சரிங்க.
இந்த ஒரு லிட்டர் தண்ணியில் கலந்து அதை மட்டும் குடி குடி குடிச்சிட்டே வாங்க. ம்.
சரிங்க ஐயா.
ம்.
ஆ.
இடையில வந்து பார்த்தீங்கன்னா அஹ், ரெ- ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்க கொஞ்சம் அச்சு வெல்லத்தை மென்று மென்று சாப்பிட்டுக்குங்க. புரியுதா? ம்.
சரிங்க ஐயா. ஆ சரிங்க ஐயா.
ரெண்டு பேரிச்ச நம்ம ரெண்டு பேரிச்ச மரத்தை மென்று மென்று அச்சு வெல்லம் சாப்பிடலாம். ரெண்டு பேரிச்ச மரத்தை மென்று மென்று சாப்பிட்டு முடியுங்க. இதுவே அப்படியே கொண்டு வரலாம். ஆ?
சரிங்க ஐயா.
சமையலுக்கு போகாம பண்ணிக்கலாம். ம். இதில் வரும்போது நம்ம இனி- நம்ம இனிமா இருக்கிறத வச்சு நான் சரி பண்ணலாம்.
ம்.
அந்த கிறுகிறுப்பை குறைக்கலாம்.
சரிங்க ஐயா.
அந்த கிறுகிறுப்பு குறைக்கலாம். அது நல்லா தூங்கி எழுந்திரிக்காரு கொஞ்சம் நல்லா இருக்குது இல்லையா? ம்.
ஆ ஆமாங்க ஐயா.
ஆ. நாலரை மணிக்கு நீங்கள் நேரத்தில் எழுந்திரிச்சிட்டீங்களா? எடுத்துருது நாலரை மணிக்கு எழுந்திரிச்சிட்டீங்க. ஆ.
ஆமாங்க ஐயா.
ம்.
நாலே காலுக்குலாம் எந்திரிச்சிட்டேன்.
ம். எந்திரிச்சோடனே மூஞ்சி எந்திரிச்சோடனே மூஞ்சில கழுவிட்டு எந்திரிச்சோடனே மூஞ்சில கழுவிட்டு இந்த அச்சு வெல்லத்தை முதல்ல சாப்பிடுங்க.
<clears throat> ம்.
அதை பண்ணுங்க. எப்போ எந்திரிச்சாலும் மூஞ்சி கழுவிட்டு அச்சு வெல்லத்தை நல்லா மென்று முப்பத்தஞ்சு ஐம்பது கிராம் எவ்வளோ ஐம்பது கிராம் வரைக்கும் சாப்பிடலாம்.
ம்.
நல்லா மென்று சாப்பிட்டுட்டு ஆ, கொஞ்சோண்டு சுடு சுடு தண்ணி குடிச்சிட்டிங்கன்னா அந்த வெ- விஷம் கீழே இறங்கிரும். புரியுதா?
ஆ சரிங்க ஐயா.
ம்.
அப்படி தூள் பண்ணி கூட சாப்பிடலாம். தூள் அ ஒரு ஐம்பது கிராம் எடுத்து தூள் பண்ணி எலுமிச்சை பழத்தை அதில் புழிஞ்சிருங்க.
ம்.
புழிஞ்சிட்டு நான் புளிப்பு இனிப்புமா இருக்குது. அப்படியே நக்கி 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 அப்படியே சாப்பிட்டீங்கன்னா, அப்புறம் அதுக்கப்புறம் தேவையான தண்ணி குடிச்சிட்டிங்கன்னா நல்லா கீழே அந்த வந்து தொண்டையில் புடிகிற விஷத்தை வந்து இரைப்பை வரைக்கும் இறக்க வே- அஹ் இரைப்பை வரைக்கும் இறக்குவதற்கு அது உதவி செய்யும். அப்போ அந்த கிறுகிறுப்பு மயக்கம் போகும்.
அந்த பிரெட்ட சாப்பிட்டதே எனக்கு ஒரு ஒரு மாரி இருக்கு ஐயா.
ஆ சரி.
நேத்து அந்த திடப்பொருள் சாப்பிட்டு அந்த பிரெட்ட சாப்பிட்டது, அதுக்கப்புறம் சாப்பிடணும்னா அந்த இது கொஞ்சோண்டு குடிக்கலான்ட்டு எடுத்துட்டு போனா பயங்கர கொமட்டல்.
ம். ம் ம் வேண்டாங்க.
அப்படியே வச்சுட்டு கம்முனு கொஞ்சோண்டு வெல்லம் மட்டும் சாப்பிட்டு தண்ணி குடிச்சுட்டு அப்படியே படுத்துட்டேன் ஐயா.
ம்.
நல்லா தூக்கம் வந்துடுச்சு.
சரி.
அப்பயே உங்களுக்கு ஃபோன் பண்ணேன்.
ம். ம். நல்லா தூக்கம் வருது. ம். அதை தூ பார்த்தேன்.
ம்.
வகுப்பு எடுக்க எடுக்க அப்படியே தூக்கம் வருது. அப்போ தூக்கம் வருதுனாவே அது ஓய்வுக்கு ஓய்வு தேவைப்படுது. அது வந்துடும் வந்துடும் தூக்கம் வருது. தூக்கம் வந்துட்டாவே ஆமா நல்ல வேலை தான். தூக்கம் வந்துட்டாவே அது ஓய்வு கேட்குது அப்படின்னு அர்த்தம். அது அப்போ மூளையெல்லாம் குளிர்ச்சி ஆகுது.
ம், ம்.
மூளையெல்லாம் குளிர்ச்சி அடையுது.
குளிர்ச்சி ஆகுது.
அஹ் மூளை குளிர்ச்சி அடையுது.
ஆனா வ வயிறு தான் பயங்கர ஹீட் ஆயிடுச்சு ஐயா.
அதான் வயிற்றுல அழுக்கு சேர்ந்துருக்குது. அழுக்கு சேர்ந்தங்காட்டி அந்த வேலையை பண்ணுது.
ம். ம், ம், ம்.
அழுக்கு சேர்ந்தங்காட்டி அந்த வேலையை பண்ணிருக்குது. காலையில் வெளிக்கு போயிருக்குது. கொஞ்சம் வெளிக்கு போயிருக்குது. ம்.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
சரி. சரி. மனிதனுக்கு தனி ஆமாம். வணக்கம் வணக்கம். ம். நல்ல தூக்கம் வருது. ரைட். ப்ரெஷர் அது தூக்கம் வந்துட்டாவே உங்களுக்கு ரத்த அழுத்தம் குறைஞ்சிருச்சு.
ஆ சரிங்க ஐயா.
ரத்த அழுத்தம் குறைஞ்சிருக்கு. எல்லாம் இந்த உள்ளங்கை காட்டுங்க. உள்ளங்கை அந்த நிறம்லாம் நல்லா மாறி இருக்கு. உள்ளங்கை ஆ நல்லாவே தெரியுது. நல்லா நிறமா இருக்கு பாருங்க. என்ற கை மாதிரி மாறி இருக்கு பாருங்க உங்களுக்கு.
ஆ.
இந்த இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உருண்டையே சமமாக வந்துடும். எல்லாம் ஏன்னா உ- கையெல்லாம் பார்த்தீங்கன்னா உருண்டையாக வரும். ம். இந்த மாதிரி இருக்கிறவங்கள பொதுவாக பார்த்தீங்கன்னா சூம்பி போயிடும். ரத்த ஓட்டம் இல்லாதனால என்ன சூ ஊசி ஊசியாக மாறிடுது. இப்போ இதான் எங்களுக்கு உருண்டை உருண்டையாக இருக்கு இல்லையா, அந்த மாதிரி உருண்டை உருண்டையாக வரணும்.
ம். ஆமாங்க ஐயா.
ம். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சூம்பி போய்விடும். குச்சி குச்சி ஆயிரும். வெண்டைக்காய் வரல மாதிரி ஆயிரும். இப்போ ஒரு அந் அந்த சதையெல்லாம் கூடி வரணும். சதையெல்லாம் கூடி அது கரெக்டாக இருக்கும். அந்த விரிஞ்சதுன்னா சரியா போயிடும். இதெல்லாம் அடையாளங்கள். இதெல்லாம் அடையாளம். நல்ல தூக்கம் வந்துட்டாவே அட ஆமாம், நல்ல தூக்கம்.
அடையாளங்க.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது ஒரு நாலரை, அது ஒரு பத்து, ஆறரை மணி நேரம் தூங்கியிருக்கீங்க. ஆறரை மணி நேரம்.
தூங்கியிருக்கேன்.
ஆ, இதுக்கு மேலே என்ன வேணும்? பெரிய வேலை தான். சுவாச பயிற்சி விடாதீங்க. எந்திரிச்ச உடனே சுவாச பயிற்சி பண்ணுங்க. எந்திரிச்ச உடனே அந்த அச்சு வெல்லம் சாப்பிட்ட உடனே அந்த எந்திரிச்ச உடனே அந்த ரெகுலராக வச்சுக்கோங்க. அச்சு வெல்லம், அச்சு வெல்லம்ங்கிற இனிப்பு தான் நான் சொல்கிறேன்.
ம்.
நாட்டு கருப்பட்டி அச்சு வெல்லமாக இருக்கலாம், அல்லது வந்து கருப்பட்டியாக இருக்கலாம், அது தேன் கூட இருக்கலாம். ஐம்பது கிராம் அப்படியே நக்கி நக்கி சாப்பிட்டுக்கலாம்.
ம்.
ஐம்பது கிராம் அப்படியே தட்டில் ஊற்றி கொஞ்சம் எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு அப்படியே நக்கி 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 சாப்பிட்டு தேவையான தண்ணி குடிக்கணும்.
சரிங்க ஐயா.
நூறு கிராம் தண்ணி குடிச்சிக்கலாம். குடிச்சிட்டோம்னா நல்லா இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அது வந்து ஜில்லுன்னு இருக்கும். அது வந்து தொண்டை, அது தினம் நீங்கள் செஞ்சாகணும், தினம் செஞ்சாகணும். ம் ம்.
ம்.
தினமும், அதாவது மனிதனுடைய தனிப்பட்ட வாழ்க்கை நாற்பத்தி ஆறாவது பாடம். நாற்பத்தி ஆறாவது பாடத்தில் சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் பேசுவோம். ம். திருமூலர் ஐநூறு வருடங்களுக்கு ஐந்து ஐநூறு வருடங்கள் வாழ்ந்ததற்கான சரித்திர ஆதாரம் உள்ளது. இந்த புத்தகம் பதினொன்றாவது பதினாலாவது பக்கத்தில் எழுதியிருக்கிறேன். பதினாலாவது பக்கம் முன்னாடி பார்த்தீங்கன்னா திருமூலர் வாழ்க்கை வரலாறு. அதாவது இந்த மாதிரி ஆஹ், பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்கு, இந்த மாதிரி ஆஹ், புலன்களுக்கு வேலை கொடுக்காதவனுக்கு, புலன்களுக்கு வேலை கொடுக்காத வாய், கண்ணு, காது, மூக்கு இவங்கெல்லாம் வேலை கொடுக்கலைனாவே அவன் நீண்ட காலம் வாழ்வாங்கன்னு அர்த்தம். நீண்ட காலம் வாழ்வாங்க ஆஹ் அப்படிங்கிற அர்த்தம்.
வாழ்வாங்க.
அந்த பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க, இதெல்லாம் திருவள்ளுவர் சொன்னதெல்லாம் வந்து இப்ப நமக்கு ஒன்றும் புரியல, இப்பதான் புரியுது. இந்த புலன்களை அடக்கி சுத்தப்படுத்துறவனை வந்து நீண்ட காலம் அது இயற்கை வாழ்ந்து வாழ வச்சிடும். அதுதான் ஊதாரித்தனமா வாழ்றவனவே வந்து எண்பது ஆண்டு தொண்ணூறு ஆண்டு வாழ வைக்கும் பொழுது, இந்த புலன்களுக்கு வேலை கொடுத்து புலன்களை தூய்மை செய்கின்ற பொழுது, எண்ணங்களை தூய்மை செய்கின்ற பொழுது, அகத்தூய்மை செய்கின்ற பொழுது, உணவு பாதையில் கழிவு கற்ற தன்மை வருகின்ற பொழுது எப்படி ரெமெடி ஆகுது? ம்.
உணவு பயிற்சி தான் ஐயா.
ஆ, உணவு பயிற்சி தான். ரெண்டாவது வந்து இந்த மாதிரி கடுமையான பாதிக்கப்பட்டவங்களுக்கு மருந்து, மாத்திரை, உணவுகள் இந்த மாதிரி எதோ போட்டு தான் அவனுக்கு செயற்கையாக அவனை வாழ வைக்கிறாங்க. செயற்கையாக அதை வாழ வைக்கிறாங்க.
வாழ வைக்கிறீங்க.
ஆம், அந்த செயற்கை வாழும்பொழுது அது எதுவுமே அந்த மனிதன் இருப்பானே தவிர எந்த வகையான முன்னேற்றம் இல்லாமல் இருந்துகிட்டே இருப்பான். சித்திரவதைப்பட்டுட்டு தான் இருப்பான். இதை தான் எல்லாரும் பார்க்கறதாச்சு, எல்லாரும் பார்க்கறதாச்சு.
பாக்காது.
ம், பார்த்தாச்சு இது. ம் இதெல்லாம் இதெல்லாம் வந்து அப்ப இந்த தூ தூய்மை செய்ய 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 அது தன்னுடைய வேலை செய்ய ஆரம்பிக்கும். மற்றவங்களுக்கு இது கவலையா இருக்கு, நமக்கு ம மனக்கவலை இருக்கு. ஆனா உடல் ஆரோக்கியம் வேற, மனக்கவலை என்பது வேற. மனம் மனம் வந்து சீக்கிரம் நல்லா ஆகணும், அங்க போகணும், இங்க ஏதேதோ கற்பனை பண்ணும். ஒரு நாள்ல நல்லாகணும் பார்த்து இப்படியெல்லாம் அந்த கற்பனை பண்ணிட்டே போகும். இது வரைக்கும் பட்ட துன்பமெல்லாம் இவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான். அந்த கஷ்டப்ப அந்த கஷ்டமெல்லாம் பட்டிருப்போம். அப்பெல்லாம் நம்ம ஒண்ணுக்கு தெரியல.
ஆமாங்க ஐயா.
நல்லது நல்லது நடக்கப்போ வேகமா நல்லது நட- நடக்கணும்னு நினைக்கும். அதெல்லாம் இயற்கை தான். ஆனால் அது உடம்பு அதுக்கு தகுந்த மாதிரி வேலையை செஞ்சு செஞ்சு தான் அது வெளியேற்றும். உடனே பஞ்சர் போடு அப்படின்னு உடனே அப்படின்னு நினைப்போம். அதே இயற்கை தான். உடனே நல்லாகணும் சீக்கிரம். பொதுவாக எல்லாத்துக்கும் வந்து சீக்கிரம் நல்லாகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து இயற்கை தான். ஆனால் அது மெல்ல மெல்லத்தான் அது தன்னை குணப்படுத்திக்கும். அந்த வேகம் மண்
இது வந்து கொஞ்சம் கால இடைவெளி தேவைப்படும்ல. இது நம்ம ஃபுல்லா கரைச்சு எடுக்கிறோம்ல.
ஆ, அந்த இப்போ வந்து அனுப்பு இப்போ நம்ம வந்து ம் கரெக்டு தான்.
அதனால கொஞ்சம்
கால வெள்ளம் தேவைப்படும். எவ்வளோ தா எவ்வளோ நேரம் கால வளம் எந்த எவ்வளோ நேரம் கால வளம் தேவைப்படும்னா அந்த விஷத்துக்கு தகுந்த மாதிரி தான் கால வளம் கால அளவு நமக்கு தேவைப்படும். இப்போ நம்ம அணுவிலிருந்து விஷத்தை எடுக்க அந்த சி- அதாவது சிறு மருந்துகளை உள்ள செலுத்த மருந்தை இப்போ எடுக்க போகிறோம். நம்ம சதை இன்னும் கரைய போகிறது இல்லை, அவ்வளோதான். அந்த நச்சுத்தன்மை வரும்பொழுது உங்களுக்கு மயக்கம் வருது பாருங்க. எவ- அப்போ மயக்கம் கிருகிருப்பு வந்துட்டாவே அ- நச்சுத்தன்மை உள்ள சேர்ந்துருச்சுன்னு அர்த்தம். நச்சுத்தன்மை உள்ள சேர்ந்துருச்சு.
உள்ள சேர்ந்துருக்கு.
ஆ பெருங்குடலை வந்து சேர்ந்தான் முப்பது அடியில் வந்து சேர்ந்துருச்சுன்னு அர்த்தம். அதைத்தான் நம்ம வெளியேற்றுறோம். இப்போ பாருங்க, நல்லா இருக்கும் பாருங்க. இப்போ நீங்கள் இந்த அந்த அச்சு வெல்லம்னு சொல்கிறோம் பாருங்க, இது பாருங்க இரநூத்தி ஏழாம் பக்கத்தை அப்படிதான் சொல்லியிருப்பாரு. இருநூத்தி ஏழுல இரநூத்தொன்று இரநூத்தி இரநூத்தொன்று இரநூத்தி ரெண்டு இரநூத்தி ஒன்று இரநூத்தி ரெண்டு.
ம் காற்றிலே. அ ஆ சரிங்க ஐயா.
பாடத்திட்டம் மேலிருந்தே படிப்போம். பாடத்திட்டம் குருகுல ஆசிரியர் அஹ், குரு- குருகுலர் ஆசிரியர் குருகுல ஆசிரியர் அது செய்முறை ஆசிரியருக்கும் குருகுல ஆசிரியருக்கும் அவருடைய ஒவ்வொரு மாணவருக்கும் ஏற்படும் தனிப்பட்ட உடன்படிக்கை. இந்த விஷயத்தில் அரசாங்கம் தலையிடக்கூடாது. இது யாரும் தலையிட முடியாது. அரசாங்கம் தலையிடக்கூடாது. இது தனிப்பட்ட வாழ்க்கை முறை, ஒரு ஆசிரியருக்கு மாணவனுக்கான வாழ்க்கை முறை. இது வந்து யாரும் தலையிட முடியாது, யாரும் கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா இது முழுக்க முழுக்க செய்து பார்த்து கண்டுபிடிக்கிறது. ஏற்கனவே செய்து அதனால தான் இது வந்து குருகுல.
பிராக்டிஸ்.
ஆமா. இது என்ன சைடு எஃபெக்ட் வரும் என்னங்கிறது. இது வந்து பக்கவிளைவு இல்லாத கல்வி. ஆனால் அந்த பக்கவிளைவு இல்லாத கல்வி தான். ஆனால் உள்ள எந்த அளவுக்கு நச்சு சேர்ந்திருக்குதோ அந்த அளவுக்கு ஓய்வு கொடுத்து கொடுத்து செய்யணும். இது ஒவ்வொரு உடலுக்கு மாறும். நூறு பேர் இருந்தோம்னா நூறு பேர்த்துக்கு சிஸ்டமே மாறும். நூறு பேர்னா நூறு பேரும் வேற உடம்பு தான். எண்ணங்கள் ஒன்றா இருந்தாலும் உடம்புகள் வேறு, பழக்கவழக்கங்கள் இப்படிலாம் இருக்குது. ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு. வழி ஒன்று தான். சாப்பிட்றோம், போகிறோம், வர்றோம், உயிர் போகுது வருது. அப்புறம் ஆ- ஆசை இது எத்தனை ஆட்டாங்க யோகம் இதெல்லாம் சரிதான். ஆனால் இதில் வந்து இந்த சின்ன சின்ன வேறுபாடு இருக்கும். எல்லாரும் போனாங்கன்னு வச்சுக்கோங்க, நூறு பேர் ஒரு இடத்துக்கு போனாங்கன்னா நூறு பேர் நூறு அனுபவத்தை சொல்லுவாங்க. ஆனால் போகிற இடம் ஒன்று தான், அவங்களோட கற்பனை வந்து வெவ்வேறு மாதிரி இருக்கும். இது எல்லாத்துக்கும் இயற்கை தான்.
ஆமாங்க ஐயா.
இது எல்லாத்துக்கும் ஒரு இயற்கை தான்.
ம்.
ம், ம். சரி. ஆஹ், தலையிடக்கூடாது. மாணவன் விண்வெளியில் வாழும் மாணவன் விண்வெளியில் வாழக்கூடிய விண்வெளியில் வாழக்கூடிய அளவிற்கு முன்னுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். அங்க போய் விண்வெளி சக்தியில வாழ்ற பாரு அளவுக்கு அந்த உடம்பை கொண்டு வரணும் என்பதோடு சமூகத்தின் தேவை. இந்த வேலை எனக்கு முடிஞ்சு போச்சு. அந்த விண்வெளி சக்தியில வாழுகின்ற அளவுக்கு உடம்பை மாத்திட்டோம்னா என்ற வேலை முடிஞ்சது. அதற்கப்புறம் நீங்க தக்க வச்சு நீங்க ஆராய்ச்சி பண்ணி நீங்க உங்களோட நீங்க ஆராய்ச்சி பண்ணி தேவையான புதுசு புதுசாக கண்டுபிடிக்க வேண்டியது இப்படிலாம் வருது.
இந்த மாதிரி ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம், பாடத்தில் படிச்சிருப்போம். தட்சசீலம், நாலந்தா அப்படின்னு பல்கலைக்கழகம் இருந்தது. நிறைய இப்போ நம்ம நாட்டில் மட்டும் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி, கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக, மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக பல்கலைக்கழகங்கள் இருந்தன. அப்போ வெளிநாட்டவர் வந்து படிச்சுட்டு போனாங்க. அப்போ மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே குருகுல கல்வியும் குடவோலை முறையும் அப்புறம் பல்கலைக்கழகம் இருந்ததுன்னா உலகத்துக்கு நம்ம தான் நாகரிகத்தை சொல்லிக் கொடுத்துருக்கிறோம். ஆனால் அது பிற்பாடு அந்நியருடைய படையெடுப்பால் முற்றிலும் அழிக்கப்பட்டன. அதுதான் பெரிய கொடுமை. அப்போ அழிக்கப்படும் போது இந்த செய்முறை கல்வி, யோக முறை கல்வியெல்லாம் அழிஞ்சு போச்சு. குறிப்பாக வாஸ்து சாஸ்திரம், கட்டட சாஸ்திரம், மந்திரம் இதெல்லாமே அழிக்கப்பட்டு அந்த அடிமை கல்வி முறை நமக்கு திணிச்சிட்டு போயிட்டாங்க. மதிப்பெண் கல்வி முறை கொடுத்து நம்மளை ஏமாத்திட்டு போயாச்சு. நம்ம அதுலேருந்து இன்னும் விடுதலை வரணும். நம்ம வந்து சாதி மதத்தை பிடிச்சி தொங்கிட்டு திரியலாம். அடிப்படையே வெள்ளைக்காரன் பண்ண தவறு அப்படின்னு புரியல. அதை நாமளே உணர்ந்து மாறிக்கணும். ம். உண்மையான மெஞ்ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் திருத்தி வளர்க்கும் அஹ், உலகம் சீரான வழியில் முன்னேறும். இந்த தட்சசீலம், நாலந்தா முதலிய இடங்களில் அஹ், இத்தகைய பல்கலைக்கழகம் இருந்தன. வெளிநாட்டார் பா இது நம்ம நாட்டிற்கு வந்து பாடம் படித்தனர், பாரதத்துக்கு வந்து பாடம் படித்தனர். பூனைக்கண்ணன் பற்றி ஏற்கனவே எழுதியிருக்கிறேன். பூனைக்கண்ணன் வெள்ளைக்கண்ணு விட அர்த்தம். பூனைன்னா வெள்ளைக்கண்ணுன்னு அர்த்தம். ஏற்கனவே பூனைக்கண் சித்தர் வந்து இங்கே வந்துட்டு போயிருக்காரு. நான் பாடத்திலே இருக்கு, தமிழ் பாடத்திலையும் இருக்கு, எல்லா பாடத்திலையும் இருக்கு. அப்போ வெளிநாட்டவர் வந்து பாடம், பூனைக்கண்ணாவை வெளிநாட்டை சட்டக்காரன் சட்டக்காரன் பூனைக்கண்ணுக்காரன் வெளிநாட்டை வந்து பாடம் படிச்சிருக்காங்க அப்படின்னு இந்த பாடத்துல இருக்கு. சரி, பூனைக்கண் சித்தர்னு நம்ம தமிழ்ல வரலாறு இருக்கு. சரி, உண்மையான மெய்ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் திருத்தி வளர்க்கும் உலகம் சீரான வழியில் செல்லும். நாட்டின் சட்டத்தை மதித்து வாழ்பவன், நாட்டின் சட்டத்தை மதித்து வ- ஆஹ் வாழ்பவர்களை நாம் நல்ல குடிமகன் என்று போற்றுவோம். பிறகு அவன் உலக குடிமகனாக மாற வேண்டும் என்று விரும்புகிறோம் என்று விரும்புவோம். இதுதான். அப்ப நம்ம உலக குடிமகனாக, விண்வெளி குடிமகனாக மாற வேண்டும். அந்த அளவுக்கு நமக்கு தகுதி உடலாக மாற்றணும். நம்ம உடலை வந்து பசிதாகம் கட்டுப்படுத்தி உள்ளுக்கிற எந்த நோயும் இல்லாமல் இயற்கை சக்தியிலே வாழணும். நம்ம அதனாலதான் உணவு குறைச்சிக்கிட்டே வரணும். உணவு நமக்கு தேவையற்ற நி- நிலையில் வரும் பொழுது அதை வேக வச்சு சாப்பிட்டேன்னா, பச்சையாக சாப்பிட்டேன்னா, அரைச்சி சாப்பிட்டேன்னா, அப்போ உடம்பே அதை பாய்க்கெட் பண்ணுது. உடம்பு தடுக்குது பாருங்க, வேண்டாம்னு சொல்லுவோம். நேற்று நான் சாப்பிட போனதை வந்து வேண்டாம்னு ச- தடுக்குது. தடுக்கும் பொழுது விட்டுறலாம். அப்போ மென்மையான உணவு சாப்பிட்டு இறக்கிக்கலாம். நீங்கள் அந்த அச்சு வேலை சாப்பிட்டு இந்த கொஞ்சம் சாப்பிட்டு எலுமிச்சை பழம் புழிஞ்சு சாப்பிட்டு சரிதான், அவ்வளோதான். அதோட அதை நிறுத்திக்குது பாருங்க. அதோட அது
நிறுத்திக்குது.
நிறுத்திக்குது. அப்போ அது அது அந்த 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 லிமிட்டை புரிஞ்சுட்டா சரி, ஓ, இவ்வளோதான். ஏன்னா உடம்பு சுவாசத்துல இயங்க ஆரம்பிக்கும். இதை அதை புரிஞ்சுக்கணும். இது வேண்டான்னு சொல்லும் பொழுது அப்போ நமக்கு சக்தி எங்கிருந்து வரும்? இதிலிருந்து வரணும்னா அது இது வேண்டாங்குது. அதை புரிஞ்சுக்கணும். கொஞ்ச நாளைக்கு தான், அப்புறம் காற்றுலேயே நீர்லேயே வாழ்ந்துட்டு போயிட்டு இருக்கும். ம். அப்போ ஒன்றும் பண்ணாது. ம். இப்போ எனக்கே வந்து அந்த திடப்பம் சாப்பிட்டு எதுக்குது?
இப்ப நான் தான் அதுக்கு சான்று. எல்லாரும் எதிர்க்குது பாருங்க. திடப்பொருள் சாப்பிட்டோம், அந்த திரவ பொருள் சாப்பிட்டா மட்டும் ரைட். அது கரெக்டாக அந்த ஐம்பது நூறு எம்எல் அவ்வளோதான். இடைவெளி விட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு மறுபடியும் நூறு எம்எல் சாப்பிட்டா ஒன்றும் மாட்டேங்குது. தொடர்ந்து யாருனாலும் ஒரு லிட்டர் ஒன்று லிட்டர் சாப்பிட முடியாது, சாப்பிடக்கூடாது. இந்த அடிப்படை முறை முடியவே முடியாது.
சாப்பிட முடியவே முடியாது.
தவறாக சாப்பிடலாம் இருப்பான். தினம் காலையில் எழுந்திரிச்சு வெறும் வயிற்றுல ஒரு லிட்டர் கடன் அடிக்கிறது அது அடிப்படை தப்பு. அப்படி குடிக்கவே கூடாது. அது குடிக்கிறனால நமக்கு எந்த நன்மையும் கிடையாது. ம். அப்படி கு- அங்க அப்படி குடிக்க சொல்லி எதுவுமே இல்லை. எல்லாம் மருந்து மாதிரி தான் அருந்து சொல்லியிருக்காங்க எல்லாரும். மருந்து மாதிரி அருந்துனால அளவுன்னு அர்த்தம். கொஞ்சம் சிறிதளவு சிறிதளவு அப்படின்னு. சிறிதளவுக்கு அது பொருள் கிடையாது. உங்களுக்கு தேவையான அளவு அருந்துறதுன்னு அர்த்தம். அதான் மருந்து அளவு. ம். அதெல்லாம் வரையறை சொல்ல முடியாது. சரி. ஆஹ் நம் நாட்டின் அஹ், நாட்டின் சட்டத்தை மதித்து வாழ்பவர்களை நல்ல குடிமகன், சிட்டிசன்ஷிப் என்று பேசுகிறோம் என்று போற்றினோம் என்று போற்றினோம். நல்ல கு- நல்ல குடிமகனே நல்ல குடிமகன் சொல்லுவான். சட்டத்தை மதிச்சு அவனை போற்றுவாங்க, அவன் நல்லா சொல்லபடி ஒழுக்கமா இருக்கு அப்படின்னு. பிறகு அவன் உலக குடிமகனாக வாழ வேண்டும், சிட்டிசன் ஆஃப் the world என்று விரும்பினோன். அப்படி உலக மக்கள் உலக குடிமகனாக வாழ வேண்டும், எடுத்துக்காட்டாக வாழணும். நாம் தற்போதைய தேவை, நம் தற்போதைய தேவை, நம் தற்போதைய தேவை அண்டங்களை அனுசரித்து வாழ வேண்டும். அண்டங்கள், விண்வெளி அண்டங்கள், யூனிவர்ஸ், இதை அனுசரித்து நாம் வாழ வேண்டிய வாழ வேண்டிய குடிமகன், சிட்டிசன் ஆஃப் the universe. அந்த வழியில் படிப்பு முன்னேற்ற வேண்டும். அந்த வழியில் படிப்பு முன்னேற வேண்டும். வரிசை கிரமமாக வரிசை கிரமமாக நீருணவு முறைக்கும் உணவில்லாமல் வாழும் கலை போன்ற உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை, புவியீர்ப்பு சக்கரம், நீர் சுழற்சி இயந்திரம் ஆகியவற்றை கற்றுக்கொள்ள வேண்டும். அப்ப மின்சாரத்தை உற்பத்தி பண்ண கற்றுக்கொள்ளணும். மின்சாரத்தை உற்பத்தி, அதுக்கு தான் நான் முயற்சி பண்றேன். மின்சாரத்தை உற்பத்தி பண்ண கற்றுக்கொள்ள வேண்டும். அப்புறம் அஹ், உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த கற்றுக்கொண்டு தான் எல்லாரும் இதை தெரிஞ்சிருக்கணும். அப்ப எளிமையா இருக்கணும். இந்த கலை வந்து எளிமையா இருக்கணும். மின்சாரத்தை உற்பத்தி பண்றதும் ரொம்ப எளிமையா இருக்கணும். இப்போ சோலார் சிஸ்டத்தை எல்லாரும் வீட்டை வாங்கி மாட்டிக்கிறாங்க. அதை வாங்கி மாட்டிக்கிட்டு வசதி இருக்கிறவன் சோலார் சிஸ்டம் போட்டுக்கிறான். இனி வீட்டிலே மின்சாரம் தயாரிக்கிற மாதிரி கொண்டு வரணும். தன்மின்கள், நீர் மூலக்கூறிலிருந்து மின்சாரம் எடுக்கிற முறையை நம்ம கொண்டு வரணும். அது ரொம்ப மலிவானது, நாமளே செஞ்சக்கூடியது. அதெல்லாம் ஒன்று வந்துருக்கு, சாம்பிள் ஒன்று செஞ்சு பார்த்துருக்கோம். ம். இன்னும் அதை டெவலப் பண்ணி ஆம்பியர் அதே மாதிரி இப்போ வோல்ட்டு கண்டுபிடிச்சாச்சு, ஆம்பியர் வரணும். ம். ஆம்பியர் உருவா உருவாக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, அப்புறம் வந்து எல்லாம் பண்ணலாம். இப்போ வோல்ட் எப்படி உருவாக்குறேன்னு கண்டுபிடிச்சாச்சு. நான் அது வந்து அது வேற தொழில்நுட்பம், ஆம்பியர் உருவாக்குறது அது வேற தொழில்நுட்பம். ரெண்டும் சேர்ந்து வரணும். வோல்ட் அண்ட் ஆம்பியர் ரெண்டும் சேர்ந்து வருங்கிற பொழுது நமக்கு தேவையான மின்சாரத்தை நம்ம உற்பத்தி பண்ணிட்டோம்னா என்ன காற்று, நீர், நெருப்பு எல்லாத்தையும் நம்ம படைக்க ஆரம்பிச்சிடலாம். மின்சாரத்தை உற்பத்தி பண்ணோம்னா தேவையான இடத்துல என்ன வேணாலும் கொண்டு வரலாம். என்ன வேணாலும் கொண்டு வரலாம். விண்வெளியே உருவாக்கலாம் பூமியில. அதான் அந்த காலம் வரத்தாங்க எப்படி ஒரு ஐம்பது ஆண்டுல வந்துடுது.
சரி. ஆஹ் மனித சமுதாயத்திலிருந்து மனித சமுதாயத்திலிருந்து மற்ற கோள்கள் மற்ற கோள்களிலும் விண்வெளியிலும் குடியேறும் மக்கள் மட்டுமே எதிர்காலத்தின் தேவை. அதாவது மற்ற கோள்களிலும் விண்வெளியிலும் குடியேற அளவுக்கு அந்த மக்கள் தான் நமக்கு தேவை. இப்ப இருக்கிற இந்த இதெல்லாம் நமக்கு தேவைப்படாது அப்படிங்கிறத விஷயமே. கீழ்கண்டவாறு முயற்சி செய்யலாம். இதோட நிறைவு செய்யறோம். கீழ்கண்டவாறு முயற்சிக்கலாம்.
ஆ சரிங்க.
ஆ. பசித்திரு, தனித்திரு, விழித்திரு என்ற என்று அஹ், விழித்திரு பதவி என்ற வள்ளலார் அதிகால அஹ், அதி அறிவுரையில் தனித்திரு என்பது மிக முக்கியம். இவ்வகையில் தான் யோகிகள் வாழ்ந்தார்கள். பசித்திரு, தனித்திரு, விழித்திரு பதவி என்ற வள்ளலார் அறிவுரையில் தனித்திரு ரொம்ப முக்கியம். இதுல பார்த்தீங்கன்னா பசித்திரு, தனித்திரு, விழித்திரு அந்த மூணுல இந்த தனித்திரு ரொம்ப முக்கியம். அந்த இதுதான். இந்த தனித்திரை வச்சுதான் நம்ம பண்ண முடியும். ஆஹ் காலையில் எழுந்த இது எப்படி செய்யறது? காலையில் எழுந்தவுடன் காலை கடன்களை முடித்து விட்டு ஒரே ஒரு அச்சு வெல்லம், அந்த அச்சு வெல்லம் ஐம்பது கிராம் இருக்கலாம், வென்று விழுங்கிய பின் தண்ணீர் குடிக்கவும். இதில் இரவில் தொண்டைக்கு கீழே படும் விஷத்தை வயிறு வரை இறக்க உதவும். இதுதான் அடிப்படை. பட்டினி இருக்கும் பொழுது உணவு பாதையில் படும் விஷங்களை கீழே இறக்க சில பேர்ச்சங்களை சாப்பிட்டு அந்த விஷத்தை இறக்கி விடலாம். இது நாம் என்ன பண்றோம்னா இதை நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் அந்த விஷம் வந்து இறங்கியிருக்கும். ரெண்டு பேரிச்சம்பழத்தை ரெண்டு பேரிச்சம்பழத்தை கொட்டையை எடுத்துட்டு அதில் வந்து எலுமிச்சம்பழம் சாப்பிட்டு தொட்டு தொட்டு சாப்பிட்டோம்னா புளிப்பு இனிப்பாக இருக்கிறனால சாப்பிட்ற சுவையை நிதானமாக சாப்பிடணும். வென்று சாப்பிட்டோம்னா அப்படியே நல்லா புளிப்பாக போகிறது நல்லா இருக்கும். அதை எதிர்க்காது, நிறையா குடிக்க எதிர்க்கும். இது விரும்பும் உள்ள நல்லா இறங்கும். குறைந்த உணவினால் மலச்சிக்கல் ஏற்படும். இதில் வந்து கட்டாயம் மலச்சிக்கல் ஏற்படும். இது சரி செய்ய இயற்கை இனிமே எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து கீழே மழை மழை கொப்பளிச்சு விடலாம். ரொம்ப ஈஸியானது. இந்த மாதிரி வரப்போ மழை வாயை வச்சு நீங்கள் காய்கறி சாப்பிடணும்னு அவசியம் இல்லை.
சரிங்க.
எனக்கு கீழே சுத்தம் பண்ணிட்டோம் இல்லையா? மழை மழை மழைவாய் சுத்தம் பண்ணுறப்ப, வாசனை சுத்தம் பண்ணுறப்ப அந்த புழுக்கையெல்லாம் அடிச்சுட்டு அடிச்சுட்டு போயிடும். இந்த பேரிச்சை மழை வந்து கீழே இழுத்துட்டு வந்து நிற்கும், அதையும் வெளியே எடுத்துட்டு போயிடும். எல்லாமே அடிச்சுட்டு அடிச்சுட்டு போயிடும். அப்போ நம்ம எதுக்கு போக தேவையில்லை. கீரை சாப்பிட்டு சுத்தம் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. தேவைப்படும் பொழுது பண கீரையோ காய்கறி சாப்பிட அது பார்க்கலாம். ஆனால் இதை நம்ம இதை பண்ணிகிட்டே போனோம்னா விஷம் வேகம் இறங்கும். இந்த முறையும் பண்ணலாம். குறைந்த உணவினால் மலச்சிக்கல் ஏற்படும். இதை சரி செய்ய இயற்கை இனிமே எடுத்துக் கொள்ளலாம். அல்லது பூச்சி மருந்துகள் அடிக்கப்படாத கீரைகளை வேக வைத்து கொஞ்சம் உப்பும் அவலும் சேர்த்து பிசைந்து உண்டு மலச்சிக்கலை போக்கிக்கலாம். இப்படி பண்ணலாம். ரெண்டு வகையில் இருக்குது. ம். உடல் இளைத்து கொண்டே வரும். உள்ளே சேர்ந்த விஷங்கள் வெளியேறும். உடலின் ஆரோக்கியம் உடலின் பலத்தை விட அவசியம் அவசியமானது என்பதை யாவரும் உணர வேண்டும். உடல் இளைத்து கொண்டே வரும். உள்ளே சேர்ந்த விஷங்கள் வெளியேறும்.
உடலின் ஆரோக்கியம் உடலின் பலத்தை விட அவசியமானது என்பதை நாம் உணர வேண்டும். வரிசை கிரமமாக நீர் உணவிற்கும் காற்று உணவிற்கும் மாற முடியும். இதுவே அருட்பிரகாச வள்ளலார் சொன்ன கடைசியில் என்ன ஆகுது? காற்றுக்கே போயிடும். மற்ற இந்த உணவு பழக்கம் எதுவும் தேவையில்லை, அப்படி போயிடும். அப்ப நமக்கு வந்து எல்லா வகையிலும் திருப்தி அடைஞ்சாதான் அந்த நிலைக்கு போக முடியும். உங்களுக்கு வந்து இல்லை, எனக்கு வந்து இப்படி அமைதியா இருக்கு, எனக்கு எல்லாம் ஒழுங்கா இருக்கு, எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. இப்ப பாருங்க, இன்னைக்கு பதினேழாவது நாளா? ம் பதினஞ்சாவது நாள், பதினேழாவது நாள், பதினஞ்சாவது நாள்,
ம். பது பதினஞ்சாவது நாள் ஐயா.
ஐநூறு பதினஞ்சு நாள், பதினஞ்சாவது நாள் இன்னைக்கு கிட்டத்தட்ட சராசரியா இருந்தீங்கன்னா இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் நீங்க வந்து ஒரு நாலு முறையாவது நீங்க எதுக்கு போயிருக்கணும், நாலு முறையாவது அஞ்சு முறையாவது மூணு நாள் இருக்க, மூணு நாளைக்கு ஒருக்கா நீங்க சுத்தப்பட்டு போய் அஞ்சு முறையாவது நீங்க போயிருக்க வேணும். அதுலேருந்து விடுதலை அடைஞ்சிருக்கீங்க, அதான் பெரிய விஷயம். ம்
ம். சரிங்க ஐயா.
ஆ, ஆமா. அந்த விடுதலை இன்னை வந்தாச்சு நமக்கு. அதுல போய் கிடைக்காத விடுதலை இப்ப கிடைச்சிட்டு இருக்கு, கிடைச்சிட்டு இருக்குது. அதான் விஷயமே. இல்ல, அது வேற, அது வேற வாழ்க்கை முறை, இது வேற வாழ்க்கை முறை. இது பரிணாம அறிவியல் வாழ்க்கை முறை, அது பரிணாம அறிவியல் வாழ்க்கை முறை கிடையாது. அதனால அதுல சிக்கல் நிறைந்தது, சீரழிவு நிறைந்தது. அது கம்பேர் பண்ணி பார்த்துறோம் நாம, இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு விடுதலை இருக்குது. இப்போ நீங்க இந்த அஞ்சு நாளா ஆஹ், அந்த கிட்டத்தட்ட பதினஞ்சு நாளா இருக்கும் பொழுது உன்னோட உங்களோட தொடர்புடையவங்களை கூப்பிட்டு கேட்டிருப்பாங்க, இப்படிலாம் என்ன பண்றீங்கன்னு கேட்டிருப்பாங்க, அல்லது கவனிச்சிட்டு இருந்திருப்பாங்க, நீங்க என்ன பண்றீங்கன்னு கவனிச்சிட்டு இருந்திருப்பாங்க. நீங்க போடுற காணொலியெல்லாம் நான் வீடியோல போடுறேன் இல்லையா, அதெல்லாம் யாராவது பார்ப்பாங்க. அதில் கூட யாராவது கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்கலாம், இது ஒண்ணும் இல்லை, சுத்தப்படுத்துற முறைன்னு தைரியமா சொல்லலாம். அவங்க புரிதல் இருந்தா அவங்க செய்யலாம், நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. புரிதல் இருந்துன்னு வச்சுக்கோங்க செய்யலாம். அப்படி கேட்டாங்கன்னா சும்மா ஒரே வரி, இந்த ஃபோன் நம்பர் இருக்குது, இதை இப்போ பாருங்க, அவ்வளவுதான். நீங்க அதை பார்த்தா தான் புரியும், எனக்கு இது சொல்ல தெரியாது, அவ்வளவுதான். எனக்கு வந்து இப்போ பிரச்சனை அவ்வளோ ஒரே வரியில முடிச்சுக்கணும்.
அப்படிதான் ஐயா சொல்லியிருந்தேன்.
இன்னும் எக்ஸ்பிளைன் பண்ணலாம் முடியவே முடியும், சாத்தியம் இல்லை இதெல்லாம். இப்போ நானே தடுமாறுறேன் இத்தனை வருஷமா இருந்து.
அனுபவிச்சா <unintelligible> ஃபீல் பண்ணி அனுபவிச்சா தான் தெரியும்.
என்ன ஆ
வெளியில இருந்து பார்க்கறதுக்கு தெரியாது அப்படின்ட்டு.
ம் அதே அவங்களுக்கு அதிர்ச்சியா இருக்கும். அது என்னடா அஞ்சு எங்கேயும் போகாம இருக்கிறான், வீட்டிலேயே இருக்கான், ஒழுங்கா தூக்கம், நீங்க சொல்லுங்க, ஒழுங்கா தூக்கம் வருது, இதுதான் பெரிய விஷயம். என்னது ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் தூங்குங்கிறது சாத்தியம் இருக்குது.
ம்.
தூக்கம் வருதுங்கிறது சாதாரண அந்த குளிர்ச்சி, அந்த நியாயமான குளிர்ச்சி அடையணும். இந்த வயிறு உப்புசங்கிறது வேற, இங்க குளிர்ச்சி அடையணும். சில பேருக்கு உடம்பே சூடா இருக்கு, கண் எரிச்சல், பப்பா கண் எரிச்சல், உப்பு ஏறிட்டாவே கண் எரிச்சல் வந்து, கண்ணெரிச்சல், தலை எரிச்சல், தலை இடி, என்னென்னமோ பண்ணும். கண்ணுக்கு போற விஷயம் இல்லை, அங்க போகும். அப்ப இங்க நமக்கு குளிர்ச்சி அடையிறதுனாலதான் தூக்கம் வர்றது காரணம். சரி, நிறைவு செஞ்சுக்கலாம்.
இந்த உண்மையை வரிசை கிரமமாக நீருணவு நீருணவுக்கும் காற்று உணவிற்கும் மாற முடியும். இதுவே அருட்பிரகாஷ் வள்ளலார் கூறிய மரணமில்லா பெருவாழ்வு. இது ஒரு கற்பனை தான், இதெல்லாம் இருக்கலாம் அப்படின்னு நாங்கள் சொல்றோம். இந்த உண்மையை பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெர்நின்றார் நீடு வாழ்வார். அப்போ பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க அப்படின்னா இந்த மெய்வாய் கண்முக்கு செவி பசி தாகம் எல்லாம் சேர்ந்ததுதான். இந்த இது பொய்யானதுங்கிறது. இந்த பொய்யெல்லாம் அகற்றிட்டோம்னா நீண்ட காலம் நிற்கலாம், நீண்ட காலம் வாழலாம். இதுதான் இப்படித்தான் இருந்திருப்பாங்க அப்படின்னு வெங்கடேசன் வந்து ஒரு தியரி சொல்றார். விஞ்ஞான நூல்கள் அண்டத்தின் அண்டத்தில் பத்துக்கு மேல பத்துகளுடைய மடங்கு இருபத்தி ரெண்டு, ஒன்று என்ற எண்ணுக்கு பின் இருபத்தி ரெண்டு பூஜ்ஜியங்கள் நட்சத்திரங்கள் உள்ளன என்று எழுதுகின்றன. இதில் நமது சூரியன் ஒரு நட்சத்திரம். இது தவிர சுமார் முப்பத்தி ரெண்டு கருஞ்சுழிகள், பிளாக் ஹோல். இந்த பிளாக் ஹோல்ங்கிறது ரொம்ப முக்கியம். கருஞ்சுழி, இதிலிருந்து வரக்கூடிய காமா கதிர் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப சக்தி. பூமியிலிருந்து, காட்டிலிருந்து, நீரிலிருந்து, நெருப்பிலிருந்து, ஆகாயத்திலிருந்து, விண்வெளியிலிருந்து, அப்புறம் இந்த ஓசோன், ஓசோன் த்ரீம்பாங்க மேல விண்வெளியில் இருக்கிற ஓசோன் த்ரீ, ஓசோன் படலம் எங்கே, மின்னல், இந்த மாதிரி நிறைய நமக்கு மின்சாரம் வந்துக்கிட்டே இருக்கு. மின்காந்த அலைகள், குறிப்பாக காமா கதிர்கள் வந்துக்கிட்டே இருக்கு. அஹ் நம்பப்படுகிறது. என்னுடைய எண்ணப்படி நம் அண்டத்தில் ஒரு புறம் விரிவும் மறுபுறம் அழிவும் நடந்து கொண்டே இருக்கும். ஒரு பக்கம் விரிவு நடக்கும், ஒரு பக்கம் சுருக்கம் நடக்கும், நடந்து கொண்டே இருக்கும். நமக்கு அழிவு நெருங்கினால் நாம் விரிவை நோக்கி பயண பயணப்பட வேண்டும். அழிவு வந்துச்சுன்னா இதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு விரிவு என்னன்னு பார்க்கணும். நம்ம அழிவு வருது, ஓ தப்பிச்சு போறதுக்கு விரிவு, வாழ்வு உண்டு, வாழ்வு வந்து இருக்கதான் செய்கிறது. இயற்கை சட்டத்தை புரிஞ்சாதான் வாழ்வு. நம்ம வாழ்வு சில பேர் சொல்றாங்க, ஆ, பணம் செட்டில் ஆயிடுச்சுங்க, அவங்க ஜாலியா இருக்காங்க. அதெல்லாம் சாத்தியம் இல்லை. இயற்கை சட்டத்தை புரிஞ்சு அதன்படி வாழ்ந்தாதான் வாழ்வு நிச்சயம். இல்லாட்டா உடம்பு கெட்டு போயிடும். பணம் சேர்ந்துட்டு இடம் வாங்கிட்டு அப்படிதான் நினைக்கிறாங்க. ஆ, எல்லாம் பணம் சேர்ந்தாச்சுங்க, சம்பாரிச்சாச்சுங்க, செட்டில் ஆயிட்டாங்க அப்படின்னு ஒரு தவறான கொள்கைக்கு போயாச்சு எல்லாரும். அதுக்கு சாத்தியமே இல்லை. உடம்பு ரிப்பேர் ஆயிட்டு இருக்குன்னு அங்கதான் உடம்பு கெடுத்துக்காம யாரும் உடம்பு செட்டில் ஆக முடியாது. உடம்பை கெடுத்துக் கொள்ளாமல், ரத்தத்தை கெடுத்துக் கொள்ளாமல், வெளித்தோற்றத்துக்கு தான் அவங்க செட்டில் ஆயிட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனா அத்தனையும் தப்பு, அத்தனையும் தப்பு.
அப்புறம்.
உடம்பு, ஆமா, விண்வெளி சக்தியில வாழ்ற அளவுக்கு உடம்பு செட் ஆகணும். அதுதான் வந்து உண்மையான வாழ்க்கை. எங்க போனாலும் வாழ்ற மாதிரி இருக்கணும். இவன் நினைக்கிறேன் வெளிநாடு போயாச்சு, பணம் சம்பாதிச்சு, வீடு வாங்கியாச்சு, செட்டில் ஆயாச்சு. என்ன செட்டில் ஆச்சு? என்ன பண்ண போறீங்க நீங்க? நோய் வந்து சாக போறீங்க. நோய் வந்து
சாகப்போறோம்.
<unintelligible>
ஆக, ஆமா, இதுக்கு போய் செட்டில் ஆயிட்டேன் செட்டில் ஆயிட்டேன்னு பேசுறது அடிப்படையே இல்லாதது. காரணம் அந்த அறிவே இல்லை. சரி, ஏழாம் அறிவு அடைந்த மனிதன் அழிவதில்லை. நாம் செய்யும் தொழில்கள் எத்தனை தொழில்கள் தேவை, எத்தனை தொழில்கள் தேவையற்றவை எ- என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும், உணர வேண்டும். இதுவே நம்மளுடைய உண்மையான கல்வியாக இருக்கும். இதுதான் மேலான கல்வி. மீண்டும் நம்ம சந்திப்போம். சரியா? நன்றி.
நன்றிங்க.